அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படுவாரா ponmudi?
கண்டிப்பாக நீக்க மாட்டார்.
உறுதியாக நீக்கப்படுவார்.
பொன்முடியை பகைத்துக் கொள்ள விரும்ப மாட்டார்.
பொன்முடியை பகைத்து கொண்டால்
பல பாரதூர விளைவுகளை சந்திக்க வேண்டியது.
திமுக வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் தர்றோம், மாசம் 1000 ரூபாய் தர்றோங்கிறது. ஆனா இது போன்ற வார்த்தைகளை பேசுற அமைச்சரவை வச்சிருக்கீங்க அப்படின்னா அது பெண்கள் வாக்குகளை பாதிக்காத?
இல்லை, திமுக அந்த களங்கங்களுக்கெல்லாம் பயப்படாத திமுக
அச்சப்படுவதில்லை. அது பொன்முடிக்காக விட்டு தருவார்களான்னு தான் கேட்கிறேன்.
அதை விட்டு விட்டு தருவாங்க. நீங்கள் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர்.
பொன்முடியை பொறுத்தவரை நீங்கள் அந்த கூட்டத்தில் பேசும்போது வைணவமா சைவமா வைணவமா, சைவம்னா படுத்துக் கொள்வது, வைணவம்னா நின்று கொள்வதுனா அப்போ எவ்வளவு பண திமிர் இருக்கணும். தன்னை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. ponmudi எப்போ திமுகவுக்கு வராருன்னா, பகுத்தறிவாளர் கழகம் உடைந்து திருச்சி செல்வேந்திரன், ஆனூர் ஜெகதீசன், கோவை ராமகிருஷ்ணன் உட்பட அத்தனை பேரும் வீரமணியிலிருந்து வெளியேறாங்க. ஒரு வன்னியர் வலிமையாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக கருணாநிதி செஞ்சி ராமச்சந்திரனை டம்மி பண்றதுக்காக உடையார் சமூகத்தை சேர்ந்த பொன்முடிக்கு அமைச்சராகிறார். யாருக்கு?
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அமைச்சர் ponmudi அவர்கள் சர்ச்சை அப்படின்னு சிக்கிறார் அப்படின்னா திமுகவில் முதன்மையான அமைச்சராக ponmudi அவர்கள் தான் இருக்கார். ஏன்னா ஓசி பஸ்ஸில் ஆரம்பித்து அடுத்தடுத்து அவர் தொகுதியிலையுமே போகும்பொழுதெல்லாம் மக்களே சேற்றை வாரி வீசின சம்பவங்கள்லாம் இங்கே நடந்தது. ஆனால் இருந்தாலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு தலைவலியை கொடுக்கக்கூடிய முதன்மை அமைச்சராக இருக்கிறாருன்னு பேர் வாங்குற அளவிற்கு ஒரு விஷயத்தை, சர்ச்சைக்குரிய விஷயத்தை பேசியிருக்காரு. கனிமொழியுமே பயங்கரமாக ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து திமுக நீக்கிவிட்டது. ஆனால் இப்போ இன்றைய தினம் உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது என்னன்னா, இது அமைச்சர்ல இருந்துக்கிட்டு இந்த இது பேசலாமா, காவல்துறை தாமா வந்து வழக்கு இதை எடுத்துக்கலையா, நீங்கள் இப்போ வழக்கு பண்ணலைன்னா நாங்கள் தாமாக முன் வந்து வழக்கு தொடருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோடைய வீரியத்தை எப்படி பார்க்கறது? அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படுவாரா ponmudi அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கேன்.
இல்லை, பொன்முடியை பொறுத்த வரைக்கும் ஒரு 3000 ரூபாய் சம்பளம் வாங்கிய ஒரு பேராசிரியர். இதுதான் அவருடைய ஆரம்பகட்ட வாழ்க்கை. நீங்கள் 80களில் அவங்க அப்பா பேர் கந்தசாமி கே தெய்வ சிகாமணி டி கேடி வாத்தியார். இதுதான் அவருக்கு இப்போ பேர். எங்கே? விழுப்புரம் கல்லூரியில் 80களில் இவருக்கு பேர் கேடி வாத்தியார்.
கேடி வாத்தியார்
ஆமாம், கே என்பது அவங்க அப்பா பேர். கே தெய்வ சிகாமணி, தெய்வ சிகாமணிக்கு டி வரும். இவருக்கு பேர் கேடி வாத்தியார். இதுதான் இவருடைய பேர். இன்றைக்கி இந்த கேடி வாத்தியார் அமைச்சர் பொன்முடியாக மாறியிருக்கார். எப்படி மாறினார்னா, இந்த ponmudi என்பது திராவிட பகுத்தறிவாளர் கழக கூட்டங்களில் பேசுவதற்காக அரசு வேலை 3000 ரூபா வேலை. இது ஆர்ட்ஸ் காலேஜ் பேராசிரியர். இந்த ஆர்ட்ஸ் காலேஜ் பேராசிரியர் அமைச்சரான பிறகு இன்னைக்கு பல ஆயிரம் கோடி சொத்துக்களுக்கு சொந்தக்காரராக மாறியிருக்கார்.
பகுத்தறிவாளர் கழகம்தான் இவருக்கு அடையாளம். பகுத்தறிவாளர் மேடைகளில் பேசிட்டு அளவுக்கு அதிகமான மது பிரியர், மதுவை குடிச்சிட்டு தெருவில் படுத்து கிடந்த வரலாறுலாம் உண்டு இந்த பொன்முடிக்கு. பொன்முடியை பொறுத்த வரைக்கும் ponmudi எப்போ திமுகவுக்கு வராருன்னா, பகுத்தறிவாளர் கழகம் உடைந்து திருச்சி செல்வேந்திரன், ஆனூர் ஜெகதீசன், கோவை ராமகிருஷ்ணன் உட்பட அத்தனை பேரும் வீரமணியிலிருந்து வெளியேறாங்க. வெளியேறிய பிறகு கருணாநிதியை சந்திக்கிறார்கள் 84. அப்போ கருணாநிதி சொல்கிறார், நீங்கள்லாம் திமுகவோட இணைந்து கொள்ளுங்கள். திருச்சி செல்வேந்திரன், ponmudi, கோவை ராமகிருஷ்ணன், இப்படி பல பேர் திமுகவில் இணைந்து கொண்ட வரலாறு. அதுக்கு முன்பு இவங்கெல்லாம் திகாவிலிருந்து திமுக வந்தாங்க. வந்த பிறகு 89 சட்டமன்ற தேர்தல், 89 சட்டமன்ற தேர்தலில் இவர் சீட்டு கேட்குறாரு. அன்பழகன் உட்கார்ந்துருக்கார் நேர்காணலில். யோ என்னையே வேலை பார்க்குற? பேராசிரியர். நல்ல வேலை, அதை போய் பாரியா. யார் சொல்கிறா? அன்பழகன் சொல்கிறார், நானும் பேராசிரியர், நீயும் பேராசிரியர், இதுக்கெல்லாம் வராத போ. இப்படி விரட்டி விடப்பட்டார். விரட்டி விடப்பட்ட நபர் நீங்கள் அறிவாலய வாசலில் நிற்கிறார். அறிவாலய வாசல் நிற்கிற பொழுது கருணாநிதி குடும்பத்துக்கு மிக நெருக்கமான நபர் ஒருவர், அவருக்கு தான் சீட்டு கொடுப்பதாக திமுக சொல்லுது. அப்போ ponmudi அவரும் விழுப்புரத்துக்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்கு வேட்புமனு தாக்கல் பண்ணுறார். ஆனால் அதற்கு முன்பே இரண்டு, ஒருவர் முன்னாள் எம்எல்ஏ, ஒருவர் கரண்ட் மாவட்ட செயலாளர், ஒருவர் பழனியப்பன், இன்னொருவர் தயாநிதி. இரண்டு பேருமே முன்னாள் எம்எல்ஏ, ஒருவர் கரண்ட் மாவட்ட செயலாளர், ஒருவர் உடையார், ஒருவர் வன்னியர். இவருக்கு சீட்டு கொடுத்தா நான் தோக்கடிச்சிருவாங்கிறான், அவருக்கு சீட்டு கொடுத்தா நான் வேலை செய்ய மாட்டேங்கிறார். ரெண்டு பேருமே சண்டை, தயாநிதிக்கும் பழனியப்பனுக்கும். அப்போ கருணாநிதி குடும்பத்துக்கு மிக நெருக்கமான சாமி கண்ணு நாட்டார், அவரை கூப்பிட்டு என்ன சொல்றார் கருணாநிதி? யோ நீ நில்லையா, அங்கே உடையாருக்கும் வன்னியருக்கும் சண்டை நடக்குது, தயாநிதிக்கும் பழனியப்பனுக்கும். அதனால் ரெண்டு பேர் இவர் கொடுத்தா அவர் தோக்கடிச்சிருவார், அவரு கொடுத்தா இவர் வேலை செய்ய மாட்டேங்கிறார். அதனால் சாமி கண்ணு நாட்டார் இங்கே சொல்கிறார் கருணாநிதி. கருணாநிதி சிறையில் இருந்த பொழுது, மிசாவில் இருந்த பொழுது கருணாநிதி வீட்டுக்கு மளிகை சாமானை வாங்கி கொடுத்துட்டு போகிறவர் தான் அந்த சாமி கண்ணு நாட்டார்.
கருணாநிதி எப்போ விழுப்புரத்தை தாண்டி போனாலும் 10 பேர் சாப்பிடக்கூடிய எறா சுறா புறா, அவர் மீனவ சமூகத்தை சேர்ந்தவர். யார்? இந்த சாமி கண்ணு நாட்டார். அப்போ எறா சுறா புறா விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷன் ரயில் நிற்கும் போது டிஃபன் கேரியர் ஏறும். எங்கே? விழுப்புரத்தில். இப்படி கருணாநிதி குடும்பத்துக்கு நெருக்கமான சாமிக்கண்ணு நாட்டார் எம்எல்ஏ சீட் கொடுத்தாலான்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ எனக்கு இந்த சீட்டெல்லாம் வேண்டாம், இந்த வாத்தியார் பையனுக்கு கொடுங்க, நான் அவனை ஜெயிக்க வைக்கிறேன். வாத்தியார் பையன் என்று சொல்லுகிறது யாருன்னா இந்த வாத்தியார் தான், கேடி வாத்தியார். அறிவாலயத்தில் சாமி கண்ணு நாட்டாரினுடைய காலில் நீட்டி நெடுஞ்சாங்களையா விழுந்து காலை பிடிச்சிட்டு எந்திரிக்க மாட்டேங்கிறார். யாரு? தெய்வ சிகாமணி, நடன சிகாமணி, ரத்தன சிகாமணி, இதெல்லாம் இப்படி தம்பி பேர், சிகாமணி குடும்பம். எந்திரிப்பா எந்திரிப்பா, அத்தனை பேரும் பார்க்குறான். நீங்கள் எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுங்க. கூட்டிகிட்டு போய் சொல்கிறார், இவருக்கு சீட்டு கொடுங்க, நான் ஜெயிக்க வைக்கிறேன். யோகா எப்படி வருதுன்னு பாருங்க. கேடி வாத்தியாருக்கு யோகா எப்படி வருதுன்னு பாருங்க. இப்படி சட்டமன்ற உறுப்பினர் ஆனவர் தான் இந்த தெய்வ சிகாமணி என்ற ponmudi. எப்படி கருணாநிதி குடும்பத்துக்கு நெருக்கமாகிறாருன்னா, மூக்கா முத்துவுடைய மகளை எங்கே கட்டி கொடுத்துருக்கு? கடலூரில் கட்டி கொடுத்துருக்கு. சன் சில்க் ஷாம்புன்னு ஒன்று வந்ததா, அந்த கம்பெனி உரிமையாளர் கட்டி கொடுத்துருக்கு.
ஆமாம்.
அப்போ அந்த கருணாநிதி பேத்தியை பார்க்குறதுக்கு இவர் சுகாதாரத்துறை அமைச்சர். யார்? ponmudi. முதல் பீரியடில் சுகாதாரத்துறை அமைச்சர் பார்க்க போகிறாரு. கடலூர் ஆஸ்பத்திரியில் குழந்தையினுடைய உடல் திரும்பிடுச்சு,
ம்.
தாய் வயிற்றுக்குள்ளேயே தலை திரும்பிடுச்சுக்குவாங்க. அப்போது அந்த டாக்டர் சொல்கிறான், இங்கே வைத்தியம் பார்க்குறதுக்கு வசதி இல்லை, கடலூர் எங்கே கூட்டிகிட்டு போயிடணும், சென்னை போய் ஆகணும், ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரத்தில். எவ்வளோ சீக்கிரம் போகிறீங்களோ தாயையும் சேயையும் காப்பாற்ற முடியும். இல்லைன்னா 2 பேர் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, நான் ஒன்றும் பண்ண முடியும். இப்போ இந்த மாதிரி ஆம்புலன்ஸ்லாம் இல்லை. எப்போ? 89. அப்போது இந்த தகவல் கருணாநிதிக்கு போகுது. போன பிறகு அப்போ single road, Pondicherry road single road, எப்படியாவது தூக்கி போட்டு என் பேத்தியை காப்பாற்றிரு. தயாளம்மா அழுகுது. கருணாநிதியுடைய மனைவி, ஸ்டாலினுடைய அம்மா அழுகுது, என் பேத்தி எப்படியாவது காப்பாற்றிருன்னு. அப்போது அமைச்சருடைய சைரன் காரில் டிரைவர் ஓட்டுறாரு, ponmudi முன்னாடி உட்கார்ந்துருக்காரு. வழக்கில் இப்போ சிபிஐ வழக்கில் தண்டிக்கப்பட்ட விசாலாட்சி பொன்முடிய மனைவியுடைய மடியில் அந்த மூக்கா முத்துனுடைய மகள் படுக்க வச்சு காவல்துறை முன்னாடி சைரனோடு, அன்னைக்கு சைரன்லாம் இல்லை, ஒரு காவல்துறை ஜீப்பு வேகமாக போகுது, எதை டிராஃபிக்கை கிளியர் பண்ணிட்டு 2.5 மணி நேரத்தில் எங்கே வந்து சேர்றாங்க?
சென்னையா?
சென்னை வந்து சேர்றாங்க. கருணாநிதி, தயாளம்மா, இப்படி பல பேர் கண்ணீரோடு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ உடனடியாக ஸ்ட்ரெச்சரில் கூட்டிட்டு போகும்போது சொல்கிறாங்க, 10 நிமிடம் பனிக்குடம் உடைந்து முடிஞ்சிச்சு. 10 நிமிஷத்தில் நீங்கள் குழந்தை டெலிவரி ஆயிரும். ஆகிற பொழுது அது உடனடியாக இன்குபேட்டரில் வைக்கணும். நீங்கள் காரில் வரும்போது அப்படி உடஞ்சிருந்தா என்ன இருக்கும்? தாயும் சேயும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. நல்ல வேளை நீங்கள் ஒரு 10 நிமிஷம் தாமதித்திருந்தாலும் நான் ஒன்றும் பண்ண முடியும். இந்த உதவியை செய்த காரணத்தினால ponmudi எங்கே நுழையிறாரு? கருணாநிதியுடைய குடும்பத்தில் ஒருவனாக மாறிவிட்டார்.
குடும்பத்திற்கு
இதுதான் ponmudi கேடி வாத்தியார் சாமிக்கண்ணு நாட்டார் வழியாக சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சர், அவன் அமைச்சராக ஏன் கொடுக்கல? அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. செஞ்சி ராமச்சந்திரன் அமைச்சர், ஜீப்பில் போய் டிஆர்ஓ நிற்கிறான், ஐயா நீங்கள் அமைச்சர் ஆகிட்டீங்கன்னு. ஒரு 1 இயர் வலிமையாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக கருணாநிதி செஞ்சி ராமச்சந்திரனை டம்மி பண்ணுறதுக்காக உடையார் சமூகத்தைச் சேர்ந்த பொன்முடிக்கு அமைச்சராகிறார். யாருக்கு? செஞ்சி ராமச்சந்திரனா வளர்ந்துடக்கூடாது. செஞ்சி ராம எப்பவுமே கருணாநிதி மெஜாரிட்டி ஜாதி வளர்ந்தான்னா தன்னை மிரட்டுவான்னு அவனை டம்மி பண்ணியே வச்சிருப்பார்.
வளர்ந்தார்
அப்படி டம்மி பண்ணப்பட்டு அமைச்சராக்கப்பட்டவர் தான் செஞ்சி ராமச்சந்திரன். டம்மி பண்ணி யார் அமைச்சராகிறாரு?
ponmudi அவர்கள்.
ponmudi. இதுதான் அமைச்சர் பொன்முடியான வரலாறு. பொன்முடியான பிறகு பொன்முடியுடைய காட்டில் என்ன பெய்யுது? அடைமழை பெய்கிறது. பிஜி தீவில் இப்போ சொத்துக்கள் இருக்கு, துபாயில் சொத்துக்கள், அதாவது 2,25,000 லாரிகள். எங்க இந்த சவுடு மண்ணு போய் பார்த்தீங்கன்னா என்எல்சி மாதிரியே இருக்கும். நான் போய் பார்த்துருக்கேன் அந்த இடத்த. கீழே லாரி இருந்தால் மூட்டை பூச்சி மாதிரி இருக்கும். அப்போ எவ்வளோ பெரிய செம்மண் குவாரி அது.
அதில் தான் வழக்கம் வந்தது இல்லையா? செம்மண் குவாரி.
அதான் வழக்கு.
ஆமாம்.
அப்பா கனிம வளத்துறை அமைச்சர், மகன் தெய்வ சிகாமணி கனிம வளத்துறை கான்ட்ராக்டர். இப்படி நல்ல குடும்பம்ல. இதை சிபிஐக்கு தெரியும், ஐபிக்கு தெரியும், பிபிக்கு தெரியும், கிபிக்கு வடிவேல் சொல்கிற எல்லா பிபிக்கும் தெரியும். மானங்கெட்ட மத்திய மாநில அரசுகள் அத்தனை பேருக்கு திருடணும் தெரியும். ஒரு அந்த செம்மண் குவாரி அந்த மாவட்டத்துக்குள்ளே தான் செயல்படணும். எங்கே இருந்து எடுத்து விழுப்புரத்தில் எடுத்துகிட்டு திண்டிவனம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், சென்னை மாவட்டத்துக்குள்ள விற்றார். ஒரு லாரி 2 லாரி இல்லை, 2,25,000 லாரி 5 ஆண்டு காலம். அரசுக்கு மட்டும் இழப்ப ஏறக்குறைய பலாயிரம் கோடி. இதை நீங்கள் அங்கே இருக்கிற மேஜிஸ்ட்ரேட்டு எந்த குற்றம் நடக்கலைன்னு புட்டியை வாங்கிட்டு என்ன பண்ணுறாரு, ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு. அங்கேருந்து வழக்கு கடலூர் போகுது. கடலூர்லேயும் அது ஒன்றும் இல்லைன்னு வருது. ஒரு அம்மா கொடுக்குதான் கடலூரில் நீதிபதி. அப்போது உயர்நீதிமன்றம் சூமோட்டாவா இந்த நாட்டை யார் காப்பாற்றுவது அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை எடுத்து தான் அவரை அமைச்சர் பதவியை பறித்தது. அமைச்சர் பதவியை பறித்த பிறகு உச்ச நீதிமன்றம் அமைச்சர் பதவியை கொடுக்க சொல்லுது. நம்ம அதுக்குள்ளே போகக்கூடாது, நீதிமன்றத்துக்குள்ளே போகக்கூடாது. நீதியார் இந்த மக்களினுடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் தான்.
நீதிமன்றம்.
பிஆர்பிக்கு மேலூர் மேஜிஸ்ட்ரேட்டு எந்த மழையும் திருடு போகலை, மழையில் அப்படியே இருக்குது அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தார். மதுரையிலேருந்து கிளம்பி போன ஒரு ஹைகோர்ட்டு நீதிபதி அந்த மேலூர் மேஜிஸ்ட்ரேட்டை சஸ்பெண்ட் பண்ணி கையெழுத்து வாங்கி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு வந்தார். இதெல்லாம் இந்த அற்புதங்கள் அதிசயங்கள்லாம் தமிழ்நாட்டில் தான் நடக்கும். இப்போ நீங்கள் நீதிமன்றங்கள் விமர்சனம் பண்ணக்கூடாது, ஆனாலும் நடந்ததே நான் சொல்கிறேன். ஒரு மேலூர் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டு அத்தனை பெட்டிகளை வாங்கிட்டு அவரை சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சாங்க. வேலையை வேண்டாம்னு அவர் போயிட்டார், அது வேறு விஷயம். ஆனால் இப்போ பொன்முடியை பொறுத்தவரை நீங்கள் அந்த கூட்டத்தில் பேசும்போது வைணவமா சைவமா வைணவமா, சைவம்னா படுத்துக்கொள்வது, வைணவம்னா நின்று கொள்வதுன்னா அப்போது எவ்வளவு பணத்திமிர் இருக்கணும். வேறு ஒன்றுமே இல்லை, அதிகார திமிர் பணத்திமிர் தான். தன்னை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது, தன்னை யாரும் எதுவும் செய்துவிட முடியாதுங்கிற பணத்திமிர் தான், வேற எந்த திமிரும் இல்லை. என்ன காரணம்னா திமுக நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கு, ஸ்டாலின் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கார். நம்ம இல்லாமல் அவரால் அரசியல் நடத்த முடியாது. விழுப்புரம் மாவட்டம் நம்ம கட்டுப்பாடு. விழுப்புரம் மாவட்டத்துக்கான குறுநில மன்னர் இல்லை, பெருநில மன்னரே நான் தான். இந்த திமிரு தான். நீங்கள் எங்கே நடந்த கூட்டம்னா விழுப்புரம் கலைஞர் நினைவகத்தில் நடந்த கூட்டம். ஒரு விலைமாது ஒரு அமைச்சர் விலைமாதுட்ட பற்றி விலைமாதுட்ட, அதாவது நாளாந்தர ஒரு நரகல் பேச்சாளர் கூட இப்படி பேச மாட்டான்.
அதான் இப்போ அது வந்து அமைச்சர், அதாவது ஒரு அமைச்சராக இருக்கார், தமிழகத்துடைய ஒரு முக்கியமான துறையில் ஒரு அமைச்சராக இருக்கார் அப்படின்னா, அதுவும் ஒரு மூத்த அரசியல்வாதியாக இருந்துட்டு அவரே இந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறான்னா பெண்கள் மீது என்ன ஒரு பார்வையில் இருக்கீங்கிறத போராட்டக்களமாக எடுக்கிறாங்க. அது இப்போ வந்து தாமாக நீங்கள் முன் வந்து ஏன் வழக்கு எடுக்கலை அப்படின்னு போலீஸ்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் எடுக்காட்டி நீதிமன்றமே தன்னுடைய அந்த வழக்கை எடுத்துக்குங்கிறாங்க. அப்போ அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படுவாரா பொன்முடிங்கிறது தான் இன்றைய கேள்வியாக இருக்குது.
இல்லை, அது திமுக கடைசி வரைக்கும் நீக்காது.
இல்லை, அவர் நீக்கவில்லை என்றால் திமுக வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் தர்றோம், மாதம் 1000 ரூபாய் தர்றங்கிறது பொருளாதார ரீதியாக உதவி செய்கிறது. ஆனால் இது போன்ற வார்த்தைகளை பேசுகிற அமைச்சரவை வச்சிருக்கீங்க அப்படின்னா அது பெண்கள் வாக்குகளை பாதிக்காதா? இது எப்படி வாக்குகளை தாண்டி ஒரு திமுக மீது ஒரு களங்கத்தை ஏற்படுத்திடாதா?
இல்லை, திமுக அந்த களங்கங்களுக்கெல்லாம் பயப்படாத திமுக தான்.
அச்சப்படுவதில்லை.
திமுக
அது அது பொன்முடிக்காக விட்டு தருவார்களான்னு தான் கேட்குறேன்.
அதை விட்டு விட்டு தருவாங்க. நீங்கள் ஆமாம் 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 ஆமாம்.
அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தவர்.
நீங்கள் அதிமுக ஆட்சியில் கல்லூரி மாணவிகளை தீ வைத்து உயிரோடு கொளுத்தினார்கள். இப்படி கட்சி எங்க உலகத்தில் இருக்குமா? ஜெயலலிதா கைது செய்யப்பட்டால் கல்லூரி மாணவிகள் பஸ்ஸில் உயிரோடு கொளுத்துறானுங்க.
ஆமாம்,
அவன் பூரா வெளியே வந்துட்டான். மக்கள் என்ன அதிமுக ஓட்டு போடாமே விட்டான்.
மக்கள் மறந்துடுவாங்க.
அவ்வளோதான்
நாளைக்கு இதை விட பெருசாக வந்தால் மறந்துட்டு அதே கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க.
அவ்வளோதான் அவ்வளோ. சொரணை இல்லாத அவனுக்கு அரசியலே கொண்டு போய் சேர்க்கல. இந்த மக்களுக்கு அரசியலே கொண்டு போய் சேர்க்காதனால அவனுக்கு மாநில சுயாட்சி, மத்திய கூட்டாட்சி, தொகுதி 500 ரூபா கொடுப்பியா ஓட்டுக்கு, 1000 ரூபா கொடுப்பியா? அதிமுகவை அவன் கட்சிக்கு 500 500 கொடுக்க வேண்டியது இருக்கு. திமுக இப்போ அது 1000 ஆக்கியிருக்கானா? விஷன் 200 இல்லை, எவ்வளவு? 1000. இப்போ நீங்கள் கேட்டீங்களா இல்லையா? குப்பை எடுக்கிற கான்ட்ராக்டுக்கு 700 கோடி ரூபா கான்ட்ராக்டை 8000 கோடி போட்டு எடுத்திருக்கான். 8 லட்சம் கோடி போட்டு எடுத்தாலும் அந்த நாட்டில் எனக்கு 500 ரூபா கூட அவ்வளோதான். சோத்தால் அடித்த பிண்டங்கள், சோத்தால் அடித்த பிண்டம், சோத்தை திருட்டு படுத்துக்கிறான், அவ்வளோதான். எந்த சூடு சொரணை உப்பு உரப்பு இல்லாத ஒரு கூட்டம் தமிழனுடைய கூட்டம் இப்படி ஆக்கிட்டான். ஈழத்தில் 5 லட்சம் பேர் செத்தா எந்த போராட்டம் இல்லை. காவிரி வத்தி போச்சு, எந்த போராட்டம் இல்லை. காவிரி 3 முறை கர்நாடகா பூரா நிரம்பி வழியுது, இங்கே குருவை காயுது, எந்த போராட்டம் இல்லை. 500 ரூபா கொடுப்பியா எனக்கு ஓட்டு போடுறதுக்கு? இவன் இது ஒரு இனமா? இவன் மனுஷனா?
இல்லை, அது வந்து அந்த அரசியலை மக்களிடம் போய் சேர்க்கவில்லை, சேர விடலை அப்படிங்கிறதும் ஒரு பெரிய குற்றச்சாட்டு தானே. நீங்கள்
சேர்க்க விடலை, சேரலை, இதெல்லாம் ஒரு காரணம் இல்லை. மலையாளிக்கு எவன் கொண்டு சேர்த்தான்?
அவர்களா தாமாக முன் வந்தார்கள்.
நீங்கள் மம்முட்டியை கேட்குறான், பெரியார் உடைய கொள்கை நாங்கள் எல்லாமே பெரியார் தான் ஐயா. முட்டாள்களுக்கு தான் பெரியார் தேவை, நாங்கள்லாம் அறிவாளிகள், எங்களுக்கு பெரியார் தேவையில்லை. யார் சொன்னா? சத்யராஜிட்ட மம்முட்டி சொல்கிறான், மம்முட்டி சொல்லுகிறார். அப்போ இங்கே யார் பெரியார் தேவைப்படுறார், அம்பேத்கர் தேவைப்படுறார். கேரளாவில் பெரியாரும் அம்பேத்கரும் தேவையில்லாத அளவுக்கு அவனுக்கு அரசியலை கல்வியை அந்த 50 ஆண்டு காலத்தில் கொண்டு போய் சேர்த்துட்டான். இங்கே பணம் வேணுமா, 5000 கோடி வேணுமா, உடனே ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ் 1 லட்ச ரூபாய்க்கு 10,000 வட்டி தர்றேன், 1 லட்சம் பேர் கியூலன்னு ஒரு 5000 கோடி கொடுத்துட்றான். அவன் எடுத்துகிட்டு யாரும் துபாய் போய் செட்டில் ஆயிடுறான்.
சரி
அரசு, போலீஸு, காவல்துறை, கலெக்டர், கத்திரிக்காய், வெங்காயம் எல்லாம் உடந்தை. அப்போ இங்கே ஏதாவது அரசியல் இருக்கா? எந்த எழுச்சி இருக்குமா? சொரணை இருக்குமா? எதுவுமே இல்லை.
சரிங்க, இந்த ponmudi விவகாரத்துக்கு வருவோம் ஐயா. இப்போ ponmudi மீது தாமாக முன் வந்து வழக்கு தொடரும் நீதிமன்றம் சொல்லியிருக்காங்களே, அதனுடைய விளைவு என்னவாக இருக்கும்? இதோடைய இப்படி ஒரு வந்திருக்கு இல்லையா, இதையாவது ஸ்டாலின் கவனத்தில் எடுத்துக்கொண்டு தற்காலிகமாவது அமைச்சரவையிலிருந்து நீக்குவாரா?
கண்டிப்பாக நீக்க மாட்டார்.
உறுதியாக நீக்க மாட்டார்.
பொன்முடியை பகைத்து கொள்ள விரும்ப மாட்டார்.
பொன்முடியை பகைத்து கொண்டால்
பல பாரதூர விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கு. அப்போ ponmudi குடும்பம் அரசியலிருந்து ஒதுக்கி வைப்பதாக ponmudi குடும்பம் எடுத்துக்கொள்ளும். பொதுச் செயலாளர் நீக்கியாச்சு. மந்திரியிலிருந்து நீக்க முடியாதுங்கிறக்காக தான் பொதுச் செயலாளர் நீக்கிறாங்க. உடனடியே மந்திரியிலிருந்து நீக்கி இருக்கணும், அது நீக்கலை.
ஆமாம், துணை பொதுச்செயலாளர் நீக்கிட்டாங்க.
அது பொதுச் செயலாளர் நீக்கிற மந்திரியாக நீடிப்பார், அதான் அர்த்தம். பொதுச் செயலாளராக நாங்கள் எடுத்துட்டோம், மந்திரியாக நீடிப்பார், இதுதான் அர்த்தம். அதனால் திமுக தன்னுடைய சகாக்களை எந்த நேரத்திலையும் காவு கொடுக்காது. 471 நாள் அந்த நாற்காலி செந்தில் பாலாஜிக்காக காத்திருந்ததா இல்லையா? இப்படி ஒரு கேவலம் ஏதாவது நாட்டில் உண்டா? 471 நாள் சிறையில் இருக்கார் அந்த குற்றவாளி. அந்த நாற்காலி, முதலமைச்சர் நாற்காலி, சாரி அமைச்சர் நாற்காலி காத்திருக்கப்பட்டது, காத்திருந்தது. எப்பயா எங்கள் அமைச்சர் வருவார்? ஒரு பெரும் குற்றவாளி. அப்போ அதே போல் குற்றவாளி தான் ponmudi, அதே போல் குற்றவாளி தான் நேரு. முன்னாள் குற்றவாளியான வேலுமணியை கூட்டிகிட்டு பாலியல் குற்றவாளியான ஜக்கி வழியாக அமித்ஷாவை போய் பார்த்துருக்காங்க. யார்? வேலுமணியும் நேருவும் ஜக்கி வழியாக போயிருக்கிற எப்படி ஸ்டாலின் தெரியாமல் இருக்கும்? நீ உன்னை காப்பாற்றிக்கொள், நான் என்னை காப்பாற்றிக் கொள்கிறேன். நீ திருடிதான் நீ வைத்துக்கொள், நான் திருடி நான் வைத்துக் கொள்கிறேன். இதுதானே அரசியல். அப்புறம் எப்படி பொன்முடியை இழப்பாங்க?
ஓட்டு போட்ட மக்கள் கடைசி வரை
ஓட்டு போட்ட மக்கள் 500 நாள், அவன் ரேட்டு 500 தானே, அவனுக்கு ரேட்டு 500 தான். எனக்கு தெரிஞ்ச ஒருவர் ஒரு எம்எல்ஏ சீட் வாங்குறார், ஒரு அதிமுக திமுக அல்லாத ஒரு கட்சியில். எல்லாத்துக்கும் தொகுதி எவ்வளோ கொடுத்தாரு? 200 ரூபா கொடுத்தாரு. போதையா உங்களுக்கு அவ்வளோதான், பாயா எடுத்துகிட்டு போயா, ஓட்டு போட்டு எனக்கு எவ்வளோ கொடுத்தாரு?
200 ரூபா. குவார்டர் ஊறுகாய் தான் 200 ரூபாய்க்கு கிடைக்கும். அப்போது இந்த மக்கள் இப்படி தான் இருக்கான். நீங்கள் கடலூரில் மலிவு விட சாராயத்தை குடிச்சிட்டு செத்து போயிட்டான். ஒரு பாக்கெட்டுக்கு ஒரு பாக்கெட் என்ன இனாம் இவன் தான் வாங்கி குடிக்கிற பையன். அப்போது இவர்களிடம் என்னைக்கு அரசியல் முழுமையாக போய் சேருகிறதோ அன்னைக்கு தான் அந்த இனத்தினுடைய எழுச்சி, இது போன்ற கேடி வாத்தியார்கள் பொன்முடிகளெல்லாம் அடித்து விரட்டப்படுகிற காலம் வரும்.
நிச்சயமாயா. இப்போ ponmudi அவர்கள் பேசினது இங்கு சமூகத்தில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தினாலும் கட்சி ரீதியாக ஒரு பதவி ரீதியாக எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ கூடிய விரைவில் மீண்டும் 23ஆம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க. அன்றைய தினம் தீர்ப்பு என்ன வருதுன்னு பார்ப்போம். பொறுத்து வந்து பார்ப்போம் ஐயா. நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.